வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போறோம்னா, இந்த ஸ்மோக்கிங் பண்ணுறதுனால நமக்கு இந்த உடலில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம ஒரு தண்ணி இருக்குது, ஓகேங்களா? தண்ணியில் வந்து என்னென்னா நம்ம ஒரு ஒரு சர்க்கரை வந்து என்னென்னா நூறு கிராம் போட்டு கரைக்கிறோம். சர்க்கரையை நம்மளால் கரைக்க முடியும். இப்போது அதே கொஞ்சம் தண்ணியில், ஓகேங்களா, அதே கொஞ்சம் தண்ணியில் வந்து என்னென்னா ஒரு கிலோ சர்க்கரை போட்டு நம்ம கொட்டுறோம். ஒரு கிலோ சர்க்கரை போட்டு கொட்டும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து என்னென்னா அளவுக்கு அதிகமாக அது கரையாது. அதே மாதிரி பார்ட்டிகல்ஸ் அப்படியே இருக்கும். ரொம்ப வந்து என்னென்னா அந்த விஸ்கசிட்டியோட அடர்த்தி அதிகரிக்கும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஸ்மோக் பண்ணுறோன்னா அந்த அந்த சாக்ஸில் இருக்க அந்த சின்ன சின்ன அந்த துளைகளை பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த நீர் திரவங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அடர்த்தி வந்து அதிகரிக்கும் போது பார்த்தீங்கன்னா திருப்பியும் உங்களுக்கு அது அந்த சாக்ஸ் வந்து என்ன கொஞ்சம் சுருங்கி விரிஞ்சு கொடுக்கும்போது தான் உங்களுக்கு அந்த ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடோட அந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து என்னென்னா கரெக்டாக நடக்குது. இந்த மாதிரி அதை அடர்த்தி அதிகரிக்கும் போது அதை ஒழுங்காக சுருங்க முடியாதனால நம்மளோட ஆக்சிஜன் கெப்பாசிட்டி கம்மியாகுது, சரிங்களா? நம்ம மூச்சோட சிரமமாகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூச்சு குழல் நம்மளுடைய அந்த புகைகள் வந்து என்னென்னா வந்து அடைஞ்சி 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 என்னென்னா நமக்கு எம்பைசிமா ஏற்படுது, ஓகேங்களா? எம்பைசிமானா ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத். அப்புறம் நமக்கு ப்ரீத் ஏற்படும் போது நமக்கு ஒரு மாதிரி இழுத்து இழுத்து நம்ம மூச்சு விடுவோம், சரிங்களா? அதே மாதிரி ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத் ஏற்படலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு போகிற நமக்கு உடம்புக்கு போகிற அந்த ஆக்சிஜன் கெப்பாசிட்டி ரேட்டு கம்மியாகலாம். இதனால நமக்கு ஹார்ட் பிரச்சனை வந்து கண்டிப்பாக வரலாம். அப்புறம் ஹைப்பர் டென்ஷன் வரலாம், மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் வரலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம். இந்த மாதிரி பலவிதமான காரணங்கள் வந்து வரலாம். ஹைப்பர் லிப்பிடியமா வரலாம். இந்த மாதிரி ஸ்மோக்கிங்னால இந்த இதயத்துக்கு மட்டும் பலவிதமான பிரச்சனைகள் வரலாம். இது இல்லாமல் இந்த லங்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா வரலாம், பல்மனரி டிசீஸ் வந்து வரலாம், சிஓபிடி வந்து வரலாம், ஓகேங்களா? ஆஸ்துமேட்டிக் கண்டிஷன் வரலாம், எம்பசிமா வரலாம், சரிங்களா? இதனால மூச்சு விட சிரமமாக இருக்கும். அந்த மூச்சுகள் பார்த்தீங்கன்னா அது படிஞ்சு படிஞ்சு படிச்சுன்னா தடியாகும். தடியாகிறதுனால நமக்கு மூச்சு விடுறது சிரமமாகும், ஓகேங்களா? அதே மாதிரி லங்ஸில் வந்து என்னென்னா வந்து ப்ளூரல் எஃப்யூஷன் வரலாம், ஓகேங்களா? நம்ம ப்ளூரல் ப்ளூரல் வந்து ஃப்ளூயிட் தங்கனால அந்த ப்ளூரல் எஃப்யூஷன் வரலாம். உணவு குழலுக்கும் அது போகிறதுனால வந்து ஹெப்படைட்டிஸ், ஓகேங்களா? அந்த ஈசோபேகஸ் வந்து என்னென்னா வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டொமக் அல்சர் வரலாம். ஏன்னா ஸ்டொமக்கில் வந்து அல்சர் வந்து என்ன ட்ரிகர் பண்ணி விடும், சரிங்களா? அந்த புகை வந்து என்ன ட்ரிகர் பண்ணி விடுறதுனால அந்த அல்சர் வரலாம். டியோனியல் அல்சர் வரலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கான்ஸ்டிபேஷன் வரலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னென்னா இது பிரெயின், அந்த பிரெயின் செல்ஸ்க்கு வந்து என்னென்னா கட கடத்தப்படுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நியூரான் டிஃபெக்ட்ஸ் வந்து ஏற்படுத்தலாம். கண்டிப்பாக ஸ்ட்ரோக் ஏற்படுத்தலாம். அல்சைமர் மறதி வந்து டிமென்ஷியா டிமென்டியா வந்து இது ஏற்படுத்தலாம். அதுக்கப்புறம் சீசோஃபெனியா வந்து ஏற்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் ஆகலாம், ஓகேங்களா? மேபி இது குடிக்கிறதுனால கூட வந்து என்னென்னா இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் வந்து என்னென்னா கம்மியாகும் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பிடிச்ச விஷயத்த வந்து செய்கிறாங்க, ஓகேங்களா? ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால் வந்து பண்ணும்போது அவங்க பிடிச்சதை செய்யும்போது அது மேபி அது ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனுக்கு ஒரு ரிலீவராக இருக்குது. ஆனாலும் அது இந்த உடலில் பல்வேறு விதமான தாக்கம் வந்து ஏற்படுறதுனால அதுக்கு வந்து இதாக இதாகிறது. அப்புறம் நெக்ரோசிஸ் வரலாம், சரிங்களா? நெக்ரோசிஸ்னா அந்த வந்து என்னென்னா ஒரு பார்ட் டெத் ஆகலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன சிரோஸ் அதுக்கப்புறம் சிரோசிஸ் ஆகலாம். சிரோசிஸ்னா வந்து நம்ம ஆல்கஹால் வந்து பிடிச்ச நம்ம குடித்தா நமக்கு எப்படி நம்ம சிரோசிஸ் வந்து ஏற்படுத்தும், அதே மாதிரி நமக்கு ஸ்மோக்கிங்கில் வந்து என்ன சிரோசிஸ் ஏற்படுத்தலாம். பிளட்டில் கலந்து நமக்கு பல்வேறு விதமான நமக்கு டாக்ஸிக் லெவல் வந்து ஏற்படுத்தலாம். அதோட பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஜிடிட்டி வரலாம், ஜர்க்கிங் மூமெண்ட்ஸ் வரலாம், தலை சுத்தலாம், வாமிட் வரலாம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி பல்வேறு விதமான சிக்கல்கள் இருக்குது. நம்மளுடைய வெளியே வந்து போகும்போது ஒருத்தவங்க பேசும்போது என்னென்னா நமக்கு இவங்க மாதிரி தண்ணி அடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி நம்ம பீடி பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து ஏற்படுத்தலாம். ஒரு தப்பு செய்கிறான்னா அவன் தனியாக இருந்தால் செய்வான், அவன் குடும்பத்தோடு செய்ய மாட்டான். அதே மாதிரி நீங்கள் புகைப்பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் பாதிக்கப்படும். ஏன்னா அவங்க அதை அப்சர்வ் பண்ணுறாங்க, சரிங்களா? அவங்க அவங்க இழுத்து அதை வந்து வச்சுக்கிறாங்க. நம்மள மாதிரி என்னென்னா இழுத்து அதுக்கப்புறம் விடுறதில்லை. உங்களை ஃபேமிலி இன்கம் வந்து பாதிக்கப்படலாம். உங்களுக்கு வந்து என்னென்னா குடும்பத்தை மீது ஒழுங்கு கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா டிபெண்டன்ஸ் ஆகலாம், ஓகேங்களா? டிபெண்டன்ஸ் ஆகலாம். அதுக்கப்புறம் அப்யூஸ் பண்ணுற ஒரு நிலைமை ஏற்படலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான நோய்கள் நீங்களே வர வச்சுக்கிறது மூலம் உங்களுக்கு பொருளாதாரத்தை மேலே கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது, சரிங்களா? உங்களுடைய ஸ்மோக்கிங் வந்து விடணும்னா நீங்கள் படிப்படியாக வந்து விடுறது நல்லது. அது மூலம் உங்களுக்கு மீண்டும் உங்களுக்கு ஆர்கன்ஸ் வந்து என்னென்னா அது பழைய நிலைமையிலே இருந்தாலும் உங்களுக்கு மீண்டும் புத் புத்துணர்வு பெற்று உங்களுக்கு அது புது நிலைமைக்கு திரும்ப வரும் என்பது ஒரு நம்பிக்கை, சரிங்களா? இது மூலம் நீங்கள் ஸ்மோக்கிங் வந்து வர்றது மூலம் உங்களுக்கு பல்வேறு விதமான தாக்கம் வந்து நீங்கள் விடுபடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என நம்பி நன்றி.